இப்ப நம்மளுக்கு புராண கதைகளை எதுக்காக கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் நம்ம யுகங்கள், நாலு யுகங்கள் இருக்கு கரெக்டா? சத்தியுகத்துல இருந்து கலியுகம் வரைக்கும் நம்ம யுகங்கள் மாறுதல் நடக்கிறப்போ நம்ம கான்சியஸ்னஸ் கம்மியாயிட்டே வரும். கான்சியஸ்னஸ் கம்மியாகும் போது நிறைய கேன்சரஸான மக்கள் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த கேன்சரஸான மக்களை அழிக்கிறதுக்காக தான் தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில அவதரித்து அந்த ஒரு கேன்சரஸான மக்களை அழிக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லா புராண கதைகள்ல அசுரர்களும் தேவர்களும் சண்டை போடுறாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம யுகங்கள் மாறுறப்போ எவல்யூஷன் நடக்குது. அந்த எவல்யூஷனுக்கு கண்டிப்பா தேவர்கள் வந்து தான் ஹெல்ப் பண்ணணும். தானா ஆட்டோமேட்டிக்கா டிஎன்ஏ மாறுதல் நடக்காது. டிஎன்ஏன்றது சோல் லெவல்ல சேஞ்சஸ் நடந்தாதான் நம்மளுக்கு ஒரு மாறுதல் வரும். ஸோ இதுக்காக தான் பத்து அவதாரம் என்றது எவல்யூஷனை தான் குறிக்குது. ஸோ நம்ம உயிரினமே கடல்ல தான் தோண்டியிருக்கு. தண்ணியில தண்ணியில இருக்கிற ஒரு மீன் வந்து நிலத்துக்கு வரணும்னா மிகப்பெரிய ஒரு டிஎன்ஏ சேஞ்சஸ் நடக்கணும், பிசிக்கல் லெவல்ல மாறணும். ஸோ அப்படி டிஎன்ஏ சேஞ்சஸ் நடக்கணும்னா சோல் லெவல்ல மாற்றம் வரணும். ஸோ அதுக்காகவும் பார்த்தீங்கன்னா கடவுள்கள் நம்மளுக்கு பூமிக்கு வராங்க. ஸோ மத்ஸ்ய அவதாரத்துலேருந்து கூர்ம அவதாரம் வரணும்னா ஃபிசிக்கல் லெவலில் கை காலெல்லாம் முளைக்கணும். ஸோ மென்டல்லி பார்த்தீங்கன்னா மைண்ட் லெவலில் நிறைய சேஞ்சஸ் வரணும், சோல் லெவல்லையும் சேஞ்சஸ் வரணும். இந்த சேஞ்சஸ், இந்த எவல்யூஷன் தானாக நடக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கள் வந்து தான் நடத்தி வைப்பாங்க. ஸோ ஹையர் சோல்ஸ் வந்து தான் எவல்யூஷன் நடக்கும். ஸோ புராண கதைகளை கொடுக்கப்பட்டிருக்கிறது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அசுரர்கள் தேவர்கள் சண்டை போடுறது. ரெண்டாவது விஷயம் எவல்யூஷனுக்காக நடக்கிறது.